ஜோ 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 ஜோ. சரிம்மா சரிம்மா, ஏம்மா அழுகுறீங்க? என்ன ஆச்சுன்னே தெரியலையே, இந்த பொண்ணு இப்படி அழுதுட்டு இருக்கா. சரிம்மா சரிம்மா, அழுகாதீங்க அழுகாதீங்க. ஜோ ஜோ ஜோ. என்னாச்சு பார்வதி, ஏன் குழந்தை இப்படி அழுதுட்டு இருக்கா? சரிம்மா சரிம்மா, பிள்ளை யார் அடிச்சா, ஏன் அழுகுறீங்க? ஒருவேளை பிள்ளைக்கு பசி வந்துருச்சோ என்னமோ. இப்பதான்க்கா பால் குடிச்சா, ஒருவேளை தூக்கம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அக்கா ஒரு நிமிஷம் அந்த பிள்ளைய வச்சுக்கிறீங்களா? நான் மரத்துல தொட்டியை கட்டி தூங்க வச்சுட்டேன்னா அவ பாட்டுக்கு தூங்கிடுவா. அட குடுமா வச்சுக்கிறேன். இந்தாங்கக்கா, தொட்டியில போடுற வரைக்கும் இப்படியே அழுதுட்டே இருப்பான்னு நினைக்கிறேன். ஜோ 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 ஜோ. அழுகுறா செல்லம், அம்மா வந்துருவாங்க. அம்மா இப்ப தொட்டி கட்டிட்டு வந்துருவாங்க, நீங்க தூங்கிடலாம் சரியா? ஜோ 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 ஜோ. யார் செல்லம், யார் அடிச்சது என் செல்லத்தை? தூங்குங்க தூங்குங்க. ஜூ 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 ஜூ. ஆரி ராரி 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 ரோ. ஏன் செல்லம் கண்ணுறங்கு. அப்பாடா, ஒரு வழியா தூங்கிட்டா. இன்னைக்கு என்ன இவ்வளோ வெக்கையா இருக்கு? இந்த வெக்கையில எப்படி தூங்க போறான்னு தெரியலையே. மரத்துல ஒரு இலை கூட ஆட மாட்டேங்குது. அடுத்து எந்திரிக்கிறதுக்குள்ள எப்படியாவது காய்கறி எல்லாம் வித்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடணும். அண்ணா, அந்த பிளாஸ்டிக் குடம் ஒன்று எடுத்து கொடுங்க.
இந்தாங்கம்மா. டிசைனு பார்க்கறதுக்கு அப்படியே பானை மாதிரியே இருக்கும். நிறைய பேர் இதாம்மா வாங்கிட்டு போறாங்க.
அண்ணா, போன வாரம் வரும்போது இந்த டிசைன் தான் காமிச்சிங்க. உங்க கடையில வேற டிசைனே இல்லையா?
கொஞ்சம் நில்லுங்கம்மா, வேற டிசைன் வந்திருக்கு. இங்க பாருங்க, இது சுடுதண்ணில போல தேவசா, அது மாதிரியே இருக்கும்.
அந்த டிசைனை விட இந்த டிசைன் நல்லா தான் இருக்கு. அண்ணா, வேற கலர் இருந்தா கொடுங்க. இந்த கலர் நல்லாவா இருக்கு? இது நல்லா பளிச்சுன்னு இருக்குல்ல. ஓகே, இது நான் எடுத்துக்கிறேண்ணா. இந்த குடம் என்ன விலை?
இந்த குடம் வெறும் 100 ரூபா தாம்மா.
என்னது 100 ரூபாயா? என்ன, போன வாரம் 70 ரூபாய்க்கு தானே வாங்கிட்டு போனேன்.
பிளாஸ்டிக் விலைலாம் கூடிருச்சுமா, நான் என்ன பண்றது? இப்ப 70 ரூபாய்க்கெல்லாம் குடமே விற்கிறது இல்ல.
மார்க்கெட்ல எங்க தேடியும் இந்த முருங்கைக்காய் மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. ஒருவேளை சீசன் இல்லை போல. மாமா கொஞ்சம் நில்லுங்கம்மா, சாப்பிட்டு 4 நாள் ஆச்சுமா, ரொம்ப மயக்கமா வருது, ஏதாவது உதவி பண்ணுங்கம்மா. ச்சே, இவங்களுக்கெல்லாம் இதே வேலையா போயிடுச்சு. போம்மா, சில்லறை இல்லை, வேற யாரையாவது பாரு. அட கடவுளே, யாருமே உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க. மயக்கமா வர்ற மாதிரி இருக்கு. ரொம்ப தாகமா இருக்கு, தண்ணி.
ச்சே, அந்த பாட்டியை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. ரெனி, நம்ம ஏதாவது உதவி பண்ணுவோமா?
ஒரு நிமிஷம் இருங்கம்மா. மினி, என் பர்ஸ் எடுமா.
இந்தாங்க பாட்டி, 100 ரூபாய் வச்சுக்கோங்க.
ரொம்ப நன்றிம்மா.
பாட்டி ஒரு நிமிஷம் நில்லுங்க, எங்கேயும் போயிடாதீங்க. அண்ணே, டீ கடைக்காரனே, இங்க வாங்க.
என்ன பாப்பா, டீ வேணுமா?
ஆமாண்ணே, ஒரு டீ கொடுங்க.
இந்தா பாப்பா டீ.
பாட்டி ஒரு நிமிஷம் இங்க வாங்க. இந்தாங்க, இந்த டீ குடிங்க. உங்களுக்கு மயக்கம் வருதுன்னு சொன்னீங்கல்ல, இந்த டீ குடிங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நீ நல்லா இருக்கணுமா, ரொம்ப நன்றி.
பரவாயில்ல, இருக்கட்டும் பாட்டி.
அட, என்ன அதிசயமா இருக்கு, மார்க்கெட்ல எங்க தேடினாலும் தக்காளி இல்ல. தக்காளி இல்லாம எந்த காய்கறியும் வைக்க முடியாது. ஒரு குழம்பு வைக்கணும்னாலும் கண்டிப்பா தக்காளி வேணும். வீட்டில் கொஞ்சம் தக்காளி இருக்கும், பேசாம அதை வச்சு இந்த வாரம் ஓட்டிடலாம். ஆஹா, அதோ இங்க இருக்கே தக்காளி. அக்கா, தக்காளி என்ன விலைக்கா? மார்க்கெட்ல நீங்க எங்கேயுமே தக்காளி பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா தக்காளி விலை ரொம்ப கூடிருச்சுக்கா. ஆமாக்கா, இந்த தக்காளிக்கு வந்த மவுசை பார்த்தீங்களா? மார்க்கெட் ஃபுல்லாக தேடிட்டேன், ஒரு கடையில கூட கிடைக்கல. நீங்க என்ன விலைக்கா விற்கிறீங்க? தக்காளி ஒரு கிலோ 200 ரூபாமா. ஒரு கிலோ 200 ரூபாயா? என்னம்மா பண்றது, காய்கறி மண்டியிலேயே ஒரு பெட்டி 3000 ரூபாய்க்கு வாங்குறோம். 200 ரூபாய்க்கு வித்தா தானே எங்களுக்கும் கட்டும். பாப்பா கொஞ்சம் இறங்கிக்கம்மா, அம்மா காய் வாங்கிட்டு வந்துடுறேன். அக்கா, தக்காளிலாம் வேணாம். இந்த டர்னிப் என்ன விலை? டர்னிப்பு விலை கம்மிதாம்மா, கால் கிலோவே 20 ரூபா தான், வாங்கிக்கோங்க. சரிங்கக்கா, எனக்கு டர்னிப் மட்டும் ஒரு கால் கிலோ போடுங்க. இருங்க, நானே பிறக்கி எடுத்துக்கிறேன். என்னக்கா ஒரே அழுகலா இருக்கு, நல்ல டர்னிப்பா இல்லையா? எங்க மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, அதனால அந்த மண்ணு தான்க்கா ஒட்டியிருக்கு. இது அழுகல்லாம் ஒன்றும் இல்லை. இங்க பாருங்க, நல்ல டர்னிப் தான். சரிங்கக்கா, கால் கிலோ மட்டும் போடுங்க. இந்தாங்கக்கா, கால் கிலோ கூடவே இருக்கு, வச்சுக்கோங்க. அக்கா, அப்படியே அந்த கூடையிலே போட்டுருங்க. வாழைப்பழம் என்ன விலை?
ஹை, இது சூப்பரா இருக்கு. இது நல்ல டேஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். பேசாம ஒன்னு எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். ஹை, புளிப்பா இருக்கு. நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போய் நிறைய சாப்பிடலாம். இன்னும் ரெண்டு மூணு எடுத்து வச்சுக்குவோம், அப்பதான் ரொம்ப நேரம் சாப்பிட முடியும். 1, 2, 3, 4, 5 எடுத்துக்குவோம். 5 பத்தாது. சரி போதும். அம்மா, அம்மா, இங்க பாருங்க.
ஏய் மினி, மினி, இங்க பாரு, அந்த பாப்பா அவங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுது.
ஜெனி, அந்த பாப்பா நல்லா கியூட்டா இருக்கால.
இது என்ன வாழைப்பழம்க்கா? மலை வாழைப்பழமா? மலை வாழைப்பழமா இருந்தா குழந்தை கூட கொடுக்கலாம். சரிக்கா, நான் இதில் 2 சீப்பு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் இருங்கம்மா, வாழைப்பழம் நானே எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா எல்லாரும் வாழைப்பழம் எடுக்கிறேன்னு கையை போட்டு எல்லாரும் உதுத்து போட்டு போயிடுறாங்க, அப்புறம் வாழைப்பழமே விற்க மாட்டேங்குது. இது மலை வாழைப்பழம் தான். உங்களுக்கு எத்தனை சீப்பு வேணும்னு சொல்லுங்க, நல்ல பழமா பார்த்து நானே எடுத்து கொடுக்குறேன். ஒரு சீப்பு மட்டும் கொடுங்கக்கா போதும். இந்தாங்க, கூடையிலே போட்டுருங்க. கூடையை கொடுங்க, போட்டுடுறேன். அட, இது என்ன கூட நிறைய தக்காளி இருக்கு. இந்த அம்மா நம்மகிட்ட தக்காளியே வாங்கல, எப்படி இவ்வளோ தக்காளி வந்துச்சு? ஏமா, என்னம்மா அது, நீ பண்றதெல்லாம் நல்லாவா இருக்கு? என்ன ஆச்சு? நான் என்ன பண்ணேன்? நீங்க சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல. இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்க. என்னம்மா ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்தா நாங்கள் அப்படியே நம்பிடுவோமாக்கும். இந்த மார்க்கெட் ஃபுல்லாக தக்காளியே கிடைக்கலன்னு தானே என்கிட்ட வந்து கேட்டேன். விலை கூட சொல்றேன்னு என்கிட்ட தக்காளியும் வாங்கவே இல்லை. அப்புறம் கூட நிறைய தக்காளி இருக்கு, இதுக்கு என்னம்மா அர்த்தம்? ஆமா, கூடையில தக்காளி இருக்கு, எப்படி வந்துச்சு? எப்படி வந்துச்சுன்னு என்கிட்ட கேட்டா இது உன் கூட தானே, ஏமா உனக்கே தெரியாம தக்காளி நடந்து வந்து உன் கூடையில வந்து உக்காந்துருச்சாக்கும். ஒன்று ரெண்டுனா கூட பரவாயில்ல, கிட்டத்தட்ட 2 கிலோ தக்காளி இருக்கும். பாருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. இங்க என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல. எப்படி இவ்வளோ தக்காளி என் கூடையில வந்துச்சு? இந்த மாதிரி திருட்டு வேலை பார்க்கறதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா இல்ல? இதுக்குன்னே கிளம்பி வந்துடுறீங்க. ஏமா என்ன பேசிட்டு இருக்க? இங்க என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரியல, நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க. பார்வதி, என்ன ஆச்சு? ஏன் இப்படி சண்டை போட்டுருக்கீங்க? இந்த அநியாயத்தை நீயே கேளுக்கா. நம்ம கூட நிறையா என் கடை தக்காளியே திருடி வச்சிருக்குக்கா. என்னன்னு கேட்டா ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்குது. பார்த்தா பெரிய இடத்து பிள்ளை மாதிரி இருக்க, போய் போய் தக்காளியை திருடி இருக்க. உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? உங்களெல்லாம் போலீஸ்ல தான் புடிச்சு கொடுக்கணும். என்னம்மா மிரட்டுறியா? நான் நினைச்சா இந்த மார்க்கெட்டையே விலைக்கு வாங்கிடுவேன். பெரிய போலீஸ் கம்ப்ளைண்ட் இந்த தக்காளி காண்டி. போமா. ஏமா திருடினதும் இல்லாம வாய் வேற பேசுறியா? இப்ப பாரு உன்னை என்ன பண்றேன்னு.
ஆண்டி ஆண்டி கொஞ்சம் இருங்க ஆண்டி. ஆண்டி நீங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இது ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். உங்க பாப்பா இருக்குல்ல, அவ தான் தக்காளியை பறக்கி கூடையில போட்டிருந்தா. நாங்க எல்லாரும் பார்த்துட்டு இருந்தோம். சரி உங்களுக்கு ஹெல்ப் பண்றான்னு நினைச்சிட்டு தான் நாங்க சும்மா இருந்தோம். அதுவே இவ்வளவு பெரிய சண்டையாகும்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்ல.
ஏய், இது எல்லாமே உன் வேலை தானா? நீ தான் தக்காளி எடுத்து போட்டியா?
நான் தான் அந்த தக்காளி எடுத்து போட்டேன்.
இந்த மாதிரிலாம் பண்ணுவியா? பண்ணுவியா? உன்னாலதான் இங்க பாரு எவ்வளவு பெரிய சண்டை ஆயிடுச்சு. உன்னால எனக்கு கெட்ட பேரே வந்திருக்கும். இனிமே இந்த மாதிரி பண்ணுவியா?
ஏமா புள்ளைய போட்டு
இப்படி அடிக்கிற? அடிக்காதம்மா, பாவம் சின்ன குழந்தை தானே, தெரியாம பண்ணிருச்சு. அக்கா அக்கா பாவம்க்கா, பிள்ளைய அடிக்காதீங்கக்கா. நானும் தெரியாம உங்களை தப்பா நினைச்சிட்டேன். என்ன நடந்துச்சுன்னு நீங்களே பாத்தீங்கல்ல. சரியான நேரத்துக்கு அந்த பொண்ணு மட்டும் வந்து சொல்லலைன்னா இந்நேரம் ரெண்டு பேருக்குமே பெரிய சண்டையாயிருக்கும். எங்கே அந்த பொண்ணு? ரொம்ப நன்றிம்மா, சரியான நேரத்துல நீ மட்டும் சொல்லலைன்னா பெரிய பிரச்சனையா இருக்கும். அக்கா தக்காளிக்கும் சேர்த்து பணம் வாங்கிக்கோங்கக்கா, அந்த தக்காளியை நானே வாங்கிக்கிறேன். ஆ சரிங்கக்கா. ரெனி, மினி எல்லாரும் மார்க்கெட்டை சுத்தி பார்த்துட்டீங்களா? இப்பயாச்சும் வீட்டுக்கு கிளம்பலாமா? பயங்கரமா பசிக்குது, ஏதாச்சும் சாப்பிட வாங்கி கொடுங்கம்மா. அதுக்குள்ள பசிக்குதா? சரி சரி வாங்க, இதோ இந்த கடையில அச்சு முறுக்கு விற்கிது, வாங்கி கொடுக்குறேன். என்ன அச்சு முறுக்கா? மா இது என்ன ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, ஏதோ ஃப்ளவர் ஷேப்ல இருக்குல்ல. ஏ எல்லாரும் இங்க வந்து பாருங்களேன், இந்த முறுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குப்பா. இந்த முறுக்கு சாப்பிட்டு பாரேன். இந்த மார்க்கெட்லயே இந்த முறுக்கு ரொம்ப ஃபேமஸ். ரொம்ப ஸ்வீட்டாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும், லைட் ஸ்வீட்டாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்தா உனக்கு தெரியும். வாவ் சூப்பராக இருக்கு. யம்மியாக இருக்குமா. நீங்கள் சொன்ன மாதிரியே மெதுவாக அப்படியே கிறிஸ்பியாக இருக்கு. லைட்டாக நான் கடிச்ச உடனே அப்படியே உடஞ்சிருச்சு. ஆண்டி நிஜமாவே இந்த முறுக்கு சூப்பராக இருக்கு ஆண்டி. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ஐட்டம்லாம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். அக்கா முறுக்கு என்ன விலைக்கா? ஒரு முறுக்கே 2 ரூபா தான்க்கா. பாத்தீங்களா, விலையும் ரொம்ப சீப்பாக இருக்கும். அக்கா பிள்ளைங்க எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு அச்சு முறுக்கு கொடுங்க. அப்படியே ஒரு 10 முறுக்கு பேக் பண்ணிருங்க. ரேணுகா எங்கே போனாங்க? ரேணுகா வந்துட்டீங்களா? உங்களை தான் தேடிட்டு இருந்தேன். சரி கிளம்பலாமா? லேட் ஆயிடுச்சு. ஆ கிளம்பலாமே. பிள்ளைங்க எல்லாரும் இன்னைக்கு மார்க்கெட் வந்து எல்லா காய்கறியும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன ரெனி?
ஆமாமா, இந்த மார்க்கெட்டுக்கு வந்து நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
நிறைய காய்கறி ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. மா, எனக்கு இந்த அச்சு முறுக்கு தான் இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சரி சரி, மழை வர்ற மாதிரி இருக்கு, வாங்க வீட்டுக்கு போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. அதுக்கு மறக்காம நம்ம தமிழ் மினி ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.